சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
பிரதமர் மோடி அவர்களுடைய தமிழக வருகை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்?
Modi will never accept defeat anywhere. தமிழ்நாட்டிலையும் அவர் தோல்வியை ஒத்துக்க மாட்டார். தமிழ்நாட்டிலையும் வெற்றி பெறதோட வந்துகிட்டு தான் இருப்பார். ஒரு நாள் தமிழ்நாட்டிலையும் அவர் வெற்றி பெறுவார். அந்த வெற்றியை நோக்கி அவர் பயணிக்கிறார். பழைய எதிர்ப்பு மோடிக்கு இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு ரெண்டாவது இடம் பாஜக வருதுன்னு சொன்னாலே மோடி லீடர்ஷிப்புக்கான ஒரு ஆதரவு வளையம் பெருகிட்டுன்னு அர்த்தம். அது ரிசல்ட் அல்ல, என்றாலும் பார்வையில வந்து மோடிக்கு ஆதரவான பல அம்சங்களும் வருது. ஏன் ஜி.கே. வாசன் ரெட்டலை தூக்கி போட்டுக்கிட்டு மோடி பிரைம் மினிஸ்டருங்க வந்துட்டாரு. ரெட்டலை தூக்கி போட்டுட்டு மோடி பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார். அப்கோர்ஸ் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவார். அவருக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கிடைக்கலாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கூட இருக்கலாம். நம்ம காலிய ஸ்பேடு ஸ்பேட். ஆனா ரெட்டலையில நின்னாலும் ஒன்றும் வேலைக்காகாது, தேராது. எடப்பாடி கூட நின்று ஒன்றும் தேராம போறதோட மோடி கூட சைக்கிள்லயோ தாமரையிலயோ நின்றுக்கிட்டு இன்கேஸ் ஒரு எம்ஓஎஸ் கூட ஒரு வேளையில கிடைச்சிடலாம். ஏன்னா ராகுல் காந்தியால பாதிக்கப்பட்டவர் வாசன். ராகுல் காந்தியால பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத மோடி நினைப்பாரு. ராகுல் காந்தி நீங்க நினைச்சிட்டா யாரையும் தூர தள்ளிட முடியாதுங்கிறத அந்த இடத்த காட்டுறதுக்கு கூட வாசனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஸோ வாசன் எடுத்தது எடப்பாடியோட நின்னாலும் தோக்கம், பாஜகவோட நின்னாலும் வெற்றி ஒன்றும் உறுதி கிடையாது. ஆனா பாஜகவோட நிற்கிறது வந்து அரசியல் ரீதியா நாளைக்கு நன்மை பயக்குன்னு வாசன் முடிவெடுத்திருக்காரு. வாசன் இந்த இதுக்குள்ள வராரு.
இப்போ ஜி.கே. வாசன் போயிருக்கிறது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு.
ஜி.கே. வாசன் போயிருக்குது அதிமுக பின்னடைவானி தம்பி கேட்கறது ஒன்றும் பின்னடைவு இல்லைங்கிறது உங்க குரத்துல வருது. ஜி.கே. வாசனே ரெட்டையில வேண்டாம், ஜி.கே. வாசனே ரெட்டையில வேஸ்ட், ஜி.கே. வாசனே மோடி பிரதமர் நீ போயிட்டாருங்கிறது ஒரு லெவல்ல பார்த்தா அதிமுகவை இவரே ஒதுக்கிட்டு போயிட்டாருங்கிறதையும் எடுத்துக்கலாம் இல்லையா? நீங்க வந்து ரெண்டு கோணத்துல பார்க்கலாம். நீங்க ஒரு கோணத்துல வாசன் பெரிய சக்தி இல்லை, அவர் போனது அதிமுகவுக்கு பின்னடைவான்னு கேட்குறீங்க. நான் இன்னொரு கோணத்துல வாசனே எடப்பாடியை கொண்டு வந்த பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டுன்னு போயிட்டாரு, ரெண்டு இதுல என்ன வாழுதுங்கிறதுல இங்கேயே போயிட்டாருன்னு நான் சொல்லும்போது எடப்பாடிக்கு அது ஒரு பலகீனம் தானே.
இதனால கட்சியினர் வேற மாதிரி நினைக்கிறாங்க போல. தலைமை நிலைய செயலாளர் ஒருத்தரே அடிப்படை உறுப்பினர் பதவி கூட வேணாம்னு உதறி தள்ளிட்டு.
ஆமா, அசோகனுங்கிற ஒரு தம்பி போயிருக்கிறாரு.
ஆமா,
இவர் நம்ம யுவராஜா கூட போய் பார்த்துட்டு பெருந்தலைவர் காமராஜ், மக்கள் தலைவர் மூப்பனார் வழியில் நாங்கள் நாகரிக அரசியல் பண்றோம், நாங்கள் பிரிகிறோம்னு சொல்லிட்டு வந்திருக்காருன்னா அவர் மீண்டும் கூட அங்கே சேரத்துக்குள்ள முயற்சி கூட அவங்க பண்ணுவாங்க. அல்லது 2 சீட்டு பாஜக கொடுத்தாங்கன்னா மயிலாடுதுறை ஒரு முக்குலத்தோரையும், மயிலாடுதுறை தஞ்சாவூரும், இங்கே ஒரு வெள்ளாள கவுண்டரையும் ஈரோடுலையும் போடுறதுக்கான வாய்ப்புகள் கூட வரலாம். மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பாக பாஜக அணியில் இவர் தம்பி யுவராஜா நிற்கிறதுக்குள்ள வாய்ப்பு கூட வரலாம். ஸோ அரசியல் இது வந்து தங்களுக்கு என்ன முக்கியத்துவம்னு பார்க்குறாங்க. 2 சீட்டுன்னு சொல்கிறாப்புல, பாஜக கிட்ட 2 சீட் நிற்கலாம். எப்படியோ 5 சீட்டு கண்டஸ்ட் பண்ணி 2.7% ஓட்டு எடுத்த கட்சியும் 20 சீட்டுக்கு மேல கண்டஸ்ட் பண்ண அதிமுக எடப்பாடி பழனிசாமியும், அடுத்த கட்டம் 20 எம்எல்ஏ சீட்டு கண்டஸ்ட் பண்ண கட்சியும், 200 சீட்டு கண்டஸ்ட் பண்ண கட்சியும் ரெண்டாவது இடத்துக்கு தனித்தனியா நின்று நின்று பவர் பொலிட்டிக்ஸ் பண்றாங்க, அணி அமைக்க முயற்சி பண்றாங்கன்னா மூணாவது முறை மோடி வருவாருங்கிற அந்த நம்பிக்கை தான் இதுக்கு காரணம். மூணாவது முறை மோடி வருவாருங்கிற நம்பிக்கை தான் அண்ணாமலைக்கு பலத்தை கொடுக்குது. ஜி.கே. வாசன் இங்க வர்றதுக்கு வாய்ப்பை கொடுக்குது. அஸ்வினி வைஷ்ணவுக்கு பிஜு ஜனதாதள் கட்சியில இருந்து நவீன் பட்நாயக் ராஜ்யசபாவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குது. ஒரே எம்பி மோடி எதிர்த்து வெற்றி பெற்ற மதுகோடாவுக்கு ஒய்ஃபு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவில் வந்து சிட்டிங் எம்பி மோடி பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பை கொடுக்குது. ஸோ மீண்டும் மோடி மூன்றாவது முறை பிரதமர் ஆவாருங்கிறது தான் இந்த புத்வேகத்தை பாஜகவுக்கு கொடுக்குங்கிறதா 100க்கு உண்மை. அண்ணாமலை உழைப்பும் மற்ற தலைவரோட பெற்றதான்.
அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை என்ன தாக்கத்தை கொடுக்கும்?
நிச்சயமா அண்ணாமலை பொன்னார் தமிழிசை, சிபி ராதாகிருஷ்ணன், இல கணேசன் இவங்களோட பாஜக வளர்த்து காட்டுவார். காது கொம்புல கொம்பை வச்சுதான் முட்ட முடியும். காது முதல்ல வந்திருக்கலாம். அண்ணாமலை பாஜகவுக்கு ஒரு கொம்பா இருக்கிறாரு. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு தண்ணி காட்டுறாரு. முத விக்கெட்டை சாய்ச்சதுமே இவர் ஜி.கே. வாசனை எடுத்ததுமே பெரிய அடி எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய கட்சி, 62 எம்எல்ஏக்கள் கொண்ட ஒரு எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், அவர்கிட்ட அண்ணாமலை நின்று அரசியல் பண்றாருன்னா அது ஒரு பெரிய சாதனை தான். நாளைக்கு டெல்லி பாஜகவில் ஒரு சில சக்திகள் வந்து எடப்பாடியை அரவணைக்கணும்னு கூட எதிர்பார்க்கிறாங்க. அப்படி அரவணைச்சா கூட இன்னைக்குள்ள கருத்து கணிப்புகள், அண்ணாமலைக்கு உழைப்பு, என் மண் என் மக்களோட அந்த உழைப்பு, மோடி பெர்மிஷன் கேண்டிடேட்டுங்கிற லெவலில் 10-12 சீட்டு பாஜக கண்டஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பாஜகவை அண்ணாமலை உருவாக்கியிருக்காருன்னா அண்ணாமலையோட சாதனையாக தான் நான் அதை பார்க்குறேன்.
விஜயதரணி பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க, என்ன தாக்கத்தை கொடுக்கும்?
விஜயதரணி பாஜக இணைஞ்சது 3 தடவை சிட்டிங் எம்எல்ஏ இருந்தவங்க இங்க பாஜகவுக்கு வந்து பாஜக பிளஸ் தான் மோடி தலைமையை நம்பி வந்திருக்காங்க, வரவேற்கத்தக்கது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல அவங்களுக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது.
இங்கதானே ஜெயிச்சாங்க.
அங்கதான் ஜெயித்தாங்க. அங்க யாரை விட்டாலும் ஜெயிக்கும். அது அந்த RSS எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புங்கிறதுல father Jagath Gaspar, father George Ponnaiah, MG Devasahayam போன்ற அரசியல் தன்னம்பிக்கையற்றவர்கள் வந்து பாசிட்டிவா பார்க்க மாட்டாங்க. பாஜக எதிர்ப்பு, RSS எதிர்ப்புன்னு பார்த்து விஜயதரணியில் குஷ்பு நின்னாலும் ஜெயிக்க வச்சிருப்பாங்க, யார் நின்னாலும் அங்கே ஜெயிக்க வச்சிருப்பாங்க. ஏற்கனவே மற்ற எல்லா இடத்தையும் பார்த்தாலே தெரியும். அந்த இதுல வந்தவங்க தான் விஜயதாரணி தவிர மற்றபடி விஜயதாரணிக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் கிடையாது. டெல்லி தலைமை அவங்க ரெப்ரசன்ட் பண்ணலாம், நான் 3 தடவை ஜெயித்தவங்கன்னு. பட் உண்மை நிலைமை அது இல்லை. அதே இது வந்து பாஜகவுக்குள்ள கட்சி மாறி வந்த உடனே அவரை இது பண்ணாங்கன்னா அது செல்லுபடியாகாது. ஜாதிய ரீதியாகவும் அது பெரிய பின்னடைவை பாஜகவுக்கு கொடுத்துரும். ஏன்னா அது இந்து நாடார்கள் தான் அங்கே மெயின் இது. குறிப்பாக ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணியை உருவாக்கும் போது வந்து ரெண்டாவது இந்து ஒற்றுமை மாநாடு நடக்கும்போது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து திருச்செந்தூர்ல ஜெயிக்கிறதுக்காக தடை வச்சிடுறாரு. அப்போ தாணுலிங்க நாடார் அறிக்கை விட்டு வந்தார்.
இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானம், இந்துக்களின் தன்மானத்துக்கு சவால், அனைத்து தடைகளையும் மீறி ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடந்தே தீரும் என்று நான் உறுதிப்பட முடிவெடுத்து அறிவிக்கிறேன்னு அறிக்கை விட்டிருந்தார். லட்சக்கணக்கான பேர் திரண்டு வந்தாங்க. நெஞ்சில துப்பாக்கி குண்டு பட்டு சத்தவங்களும் அதுல உண்டு. ஆனா அதே இது மார்ஷல் நேசமணி, அவர் திருத்தமிழ்நாடு போராட்டத்துக்காக போராடியவர், அவர் பேர் வைக்கக்கூடாதுன்னு ஒரு போராட்டம் இருந்தது. அப்போ தாணுலிங்க நாடார் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். ஜீவா கடவுள் மறுப்பாளர், இவர் வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர், இந்த விஷயத்துல நாங்க தலையிட விரும்பல, நடுநிலை வைக்கிறோம்னு அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கைக்கு பிறகு நேசமணி போக்குவரத்து கழகத்தை ஏற்று PS மணி அண்ணாச்சி, ஒரு பெரிய தியாகி தான், சுதந்திர போராட்ட தியாகி, ஒரு நேர்மையான மனிதர், பத்திரிகையெல்லாம் நடத்திட்டு இருந்தாரு, எனக்கு நம்ப வேண்டியவர் தான் அவரு. மணி அண்ணாச்சி, கோலப்ப பிள்ளை, இவங்கெல்லாம் கோலப்பண்ண இருந்தாப்புல, குமாரசாமி பிள்ளை, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி பெரிய தடையை மீறி பெரிய கூட்டம் வரும்னு எதிர்பார்த்தாங்க. கடைசியாக 5 பஸ்ஸில் நேசமணி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் பஸ்ஸில் வந்து அவங்கள கைது பண்ண வரும்போது வெறும் 13 பேர் தான் கைதானாங்க. இது வரலாறு, இது விஜயதரணிக்கு தெரியாது, பட் தளவாய் சுந்தரத்துக்கும் சுரேஷ் ராஜனுக்கும் தெரிஞ்ச வரலாறு. அடுத்தபடியாக மீண்டும் அந்த மாநாடு, தடை செய்யப்பட்ட மாநாடு மீண்டும் திரும்பி வரும்போது வந்து கன்னியாகுமரியில் வந்து நாகராஜா திடல்ல தாணுலிங்க நாடார் தலைமையில் ராமகோபாலன்ஜி எல்லாரும் கலந்துக்கிட்ட ஒரு இந்து ஒற்றுமை எழுச்சி மாநாடு நடக்குது. அப்போ ஔவையாருங்கிற ஒரு பெண்மணி இந்து ஒற்றுமைக்காக தாணுலிங்க நாடார் தன் பேரில் உள்ள நாடாரை போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. கூட்டம் வந்த அத்தனை பேரும் ஊழ போட்டு ஔவையார் அம்மையாரை பேச விடாம தடுத்தாங்க. விஜயதரணிக்கு ஔவையார் அம்மையார் நிலையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது நான் களம் தெரிஞ்சவன், யதார்த்தத்தை புரிஞ்சவங்கிறதுக்காக நான் சொல்றேன். மோடி பிரதமர்னு வரக்கூடிய ஓட்டுகள் கிடைக்கும், அந்த ஓட்டுகள் தான் கிடைக்குமே தவிர விஜயதரணி அம்மையாருக்குங்கிறது ஔவையார் அம்மையார் இந்து கல்லூரி பேராசிரியர் இருந்தவங்களுக்கு என்ன வரவேற்பு கிடைச்சோ அந்த வரவேற்பு தான் அங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் கள நிலவரம் தெரிஞ்சவங்கிற அடிப்படையில் நான் சொல்றேன். அடுத்தபடியாக இன்னும் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். 1984ஆம் ஆண்டு MR Gandhi அண்ணன் குளச்சல்ல போட்டிட்டாரு. சிற்ப 100 ஓட்டுகளில் தான் தோல்வி அடைஞ்சார். வை பாலச்சந்தர் பத்மநாபபுரம் தொகுதியில் முதல் இந்துத்துவ எம்எல்ஏ ஆட்டு வெற்றி பெற்றார். மோகன்தாஸ் திருவட்டார் தொகுதியில் நின்று ஹேமச்சந்திரனுக்கு எதிராக ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். ஆனால் 1989ஆம் ஆண்டு காமராஜ் ஆட்சி அமைப்பு முன்ன ஐயா மூப்பனார் ஒரு கோஷத்தை வச்சு வேட்பாளர் நிறுத்தும் போது ஒட்டுமொத்தமாக பாஜக 84ல் ரெண்டு தொகுதியில் ரெண்டாவது இடம், ஒரு தொகுதியில் இந்துத்துவ வேட்பாளர் வெற்றி பெற்ற இடத்துல 89ல் வெறும் 22,000 ஓட்டு தான் கிடைச்சது. இதெல்லாம் அந்த மாவட்டத்தின் தன்மையை புரிஞ்சவங்கிறத நான் சொல்றேன். கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ நாடார்கள் அரசியல் தன்னம்பிக்கையின்றி RSS எதிர்ப்புன்னு கேமச்சந்திரனுக்கும் ஓட்டு போடுவாங்க, நூறு முகத்துக்கும் ஓட்டு போடுவாங்க, விஜயதரணிக்கும் ஓட்டு போடுவாங்க. ஆனால் இந்த நாடார்கள் அரசியல் தன்னம்பிக்கை கொண்ட சமூகம். இந்த நாடார்கள் அப்படி அல்ல. விஜயதரணி பாஜக கேண்டிடேட்டா கன்னியாகுமரியில் வந்தா ஔவையார் அம்மையாருக்கு ஏற்பட்ட அந்த மாநாட்டில் வந்து தாணுலிங்க நாடார் நாடார் பேர் போடக்கூடாதுன்னு சொல்லும்போது பேச விடாமல் செய்த அந்த நிலைமையும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. I'm calling a spade as a spade. இதில் எதுவுமே மிகைப்படுத்தலும் கிடையாது.
ஆதாரமற்ற செய்தியும் கிடையாது, அவ்வளவும் உண்மையான செய்திகள். கன்னியாகுமரி தொகுதியில பாஜக மோடிக்கு ஒரு சீட்டு கன்வெர்ட் ஆக வாய்ப்புள்ள தொகுதி. அதுல ஒரு இந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு புது இளைஞர், மோடி மீது பற்றுதல் கொண்டவர், நான் நாடார் ஹிந்துகளை கவரக்கூடியவர், ஓரளவு போப்பாண்டவரை மோடி மதிக்கிறாருங்கிறத வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து கிறிஸ்தவர்களையும் கவரக்கூடியவரா ஒருத்தர் வந்தாருன்னா ஒரு வெற்றி வாய்ப்பு அங்கே உண்டு. விஜயதரணியை வேட்பாளர் நிறுத்தினா மோடி பிரதமருங்கிற ஓட்டு தான் கிடைக்குமே தவிர விஜயதரணி மிகப்பெரிய மைனஸ் ஆயிடுவாங்கிறதான் 100க்கு 100 உண்மை. இதை நான் யாருக்கிட்டையும் எங்கேயும் வெளிப்படையாக சொல்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இதுதான் உண்மை நிலைமை.
தமிழர்களின் உரிமைகளை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம் அப்படின்ற முழக்கத்தோட எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்கார் தேர்தல் களத்துல. எப்படி பாக்குறீங்க?
மக்கள் தான் முடிவு பண்ணணும் அவர் எந்த அளவுக்கு அதுல உறுதியா இருப்பாருன்னு.
ஓபிஎஸ் அவர்கள் பேசுறாரு தேனியில ஒரு பொதுக்கூட்டத்துல, ரெட்டலைன்னு சொல்ல எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் இழக்க செய்வோம் அப்படின்றாரு. இந்த வியூகம் கரெக்டா?
இந்த வியூகம் வந்து அவருக்கு நிர்பந்தம் காரணமாக வருது. ஏன்னா அவர் சார்ந்து நின்று பழக்கப்பட்டவர் தான். அவரை வந்து நீக்கிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த இடத்துக்குள்ள தன்னை நீக்கணுவங்களுக்கு சரியான பாடம் படிச்சு கொடுக்கணும்னு அவரை சார்ந்தவர்களே ஆன்டி எடப்பாடியா ஜாஸ்தியா இருக்காங்கிறதான் உண்மை.
இருந்தாலும் ரெட்டலைக்கு எதிர்த்து நிக்கிறார் ஓபிஎஸ் அப்படின்றதுல அவரை துரோகி.
ரெட்டலைக்கு எதிர்த்து ரெட்டலை சென்று தோத்தேலங்க உதயசூரியன் கிட்ட, ஸ்டாலின் கையில இருக்கக்கூடிய உதயசூரியன் கிட்ட பிஞ்சு பெசரட்டாகி ஒண்ணுமில்லாம போனேன் இல்லைங்க.
அதனால எம்ஜிஆர் காலத்து தொண்டர்கள் ரெட்டலையே பார்த்து வளர்ந்தவங்க, ஜெயலலிதா தொண்டர்கள், அவங்க மாறுவாங்களா?
4 பேர் அவங்க என்ன செய்திட போறாங்க? அவங்கெல்லாம் ஓட்டு போட்டோ போடாமலோ தானே படுதோல்வியில் இருக்கு. கொங்கு வேளாளர் 65% போடுறாங்க. பறையரும் அருந்ததியரும் நாயுடுவும் செங்குந்தரும் 12% தான் போடுறாங்கன்னா இந்த ரெட்டையில கொங்கு வேளாளருக்கு பலன் அளிக்கக்கூடிய ரெட்டால தான், நம்ம ஜாதிக்கெல்லாம் பலன் அளிக்காத ரெட்டாலன்னு அவங்க புரிஞ்சனால தானங்க இருக்காங்க. நாம உண்மையை சொல்றேங்க, இதுல எந்த மாற்றமும் இல்லை. ரெட்டையில அதெல்லாம் வச்சுக்கிட்டு சமநீதி போராட முடியாது. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் தான் முக்கியம், மோடி தான் முக்கியம்னு ரெட்டையில தூரத்துக்கு போட்டுட்டு போயிட்டாரு GK Vasan. அப்ப அண்ணாமலைக்கு அந்த அதிரடி அரசியல்ல எடப்பாடி ரெட்டையிலையோட சேர்ந்து பலகீனப்படுறாரு.
பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில இணையும்னு நான் நினைக்கிறேன்?
பாட்டாளி மக்கள் கட்சி பிடிக்குது பிடிக்கல, ரெண்டாவது இடத்த தமிழ் மண்ணில் அதுதான் இன்னைக்கு முடிவு பண்ணக்கூடிய ஒரு பெரிய கட்சியா உருவாயிற்று. எடப்பாடி அதை அங்கீகரிக்கிறார். நான் எடப்பாடி என்னைக்குமே அண்டர்எஸ்டிமேட் பண்ண மாட்டேன். பாஜக கூட மீண்டும் வரமாட்டார். வந்தால் அண்ணாமலை இமேஜில் அவர் அடிபட்டு போவார், அவருக்கு லீடர்ஷிப்பும் காலி ஆயிரும். சிவி சண்முகத்தை வச்சு பேசுறது, ஜெயக்குமாரை வச்சு பேசுறது எதுவுமே வேலைக்காகாது. கண்டிப்பாக அவர் வரமாட்டார். தேசிய கட்சியோட கூட்டணி இல்லைன்னு வந்துட்டார். தமிழ் உரிமைன்னு அதை இஷ்யூ எடுத்து வந்துட்டார். அவர் வரமாட்டாருங்கிறதுல நான் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி அவர் மேலே இடி, சிபிஐ, ஐடி ரெய்டு எதுவும் இருக்காதுங்கிறதையும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஃபேக்டாக இருக்கணுங்க. நம்ம சொல்றது 10க்கு 8 சரியா இருக்கணுங்கிற ஒரு அக்கௌண்டபிலிட்டியோட இருக்கணுங்க. சும்மா எதையும் வாய்க்கு வந்தது மாதிரி அடிச்சு விட்டுட்டு போகக்கூடாது. இந்த பின்னோட்டம் விடக்கூடிய 4 பேர் பொறாமையில விடுவாங்க, லாஜிக் இல்லாம விடுவாங்க. அவங்களெல்லாம் நம்ம இக்னோர் பண்ணிடணும். நாம சொல்றது சரியா தப்பா இருக்குங்கிறத அடிப்படையில விஷயங்களை சொல்லணும். அந்த வகையில எடப்பாடி பழனிசாமி பாஜக வரமாட்டார், அண்ணாமலை கிட்ட அவருக்கு லீடர்ஷிப் போயிடும்ங்கிறத தெளிவாக சொன்னோம். இபி சிபிஐ ஐடி எதுவும் அவருக்கு பின்னாடி வராதுங்கிறது தெளிவாக நடந்துட்டு இருக்கு. ஆனா பாமக விஷயம் அப்படி அல்ல. பாமக கூட்டணி கிடைக்கலன்னா 40 தொகுதியிலுமே ஃபைட் பண்ண முடியாம பின்னடைவை சந்திக்க நேரிடும், பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிடும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. Ground level politician, practical politician. என்னைக்கு சசிகலா சிறையை விட்டு வெளியே வந்ததும் வட தமிழகத்தில் பறையர் சமூக மக்கள் மத்தியில் ஒரு பெரிய சிம்பதியில் பெரிய ஆதரவு வலையை எதிர் கூட்டம் வந்து அப்படி குவிஞ்சதும் மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்ததும், சரி சசிகலாவை தடுக்கணும்னா ராமதாசுகிட்ட விழுந்து தான் ஆகணும், ராமதாஸை கையில் எடுத்து தான் ஆகணும்னு அதுவரை ராமதாஸுக்கிட்ட நல்லுறவு காட்டாதவர் டக்குன்னு 10.5 தூக்கி கொடுத்தார். காரணம் சசிகலா அல்லது சசிகலாவை சேருங்க சேருங்கன்னு கட்சிக்காரன் சொல்லுவான். இப்போ ராமதாஸை சேர்க்கலன்னா பாஜகவை சேருங்க சேருங்க சேருங்க, கூட்டணியே இல்லாம போனா நம்ம என்ன ஆகும்னு கட்சிக்காரத்துல 4 பேர் கட்சிக்காரங்க அதை வற்புறுத்துவாங்க. அவங்க பேர் கூட நான் சொல்லலாம், பட் அவங்க எடப்பாடி முடிவுன்னு போகக்கூடியவங்க, அவங்க நிலைப்பாட்டுக்குள்ள இதுதான் அவங்களுக்கு இருக்கும். எடப்பாடி கூட தான் யுனைடெடா நிற்பாங்க, ஒன்னா நிற்பாங்க. எந்த அளவு ஃபைட் பண்ண போறாங்கிறதான் பிரச்சனை. ஒன்னா யுனைடெடா நிற்பாங்க. ஃபேக்ட்டுங்க அதுனா நான் பேசினா கூட எடப்பாடி பார்த்தா கூட அந்த ஆள் நியாயமாக தான் பேசுறான் பாரு. ஸோ நம்ம குறி வச்சு தான் பண்றோம், அது மறுக்க வரல. ஆனா நியாயமா பண்றோமா இல்லையாங்கிறது தான். இன்னைக்கு ராமதாஸ் வந்து 7 சீட்டு தான் ராமதாஸுக்குன்னு ராமகிருஷ்ணன், இந்த ஹிந்து மிஸ்டர் ராமகிருஷ்ணன் யாரோ சொல்றதை அப்படியே எழுதாதீங்க ராமகிருஷ்ணன், அனலைஸ் பண்ணுங்க. ஹிந்து பத்திரிகை உங்களை மதிக்கிறாங்க, நீங்க நியாயமான ஆளு, நானும் நாணயமான ஆளு எனக்கு தெரியும். ஆனா அனலைஸ் பண்ணணும். இபிஎஸும் ஓபிஎஸும் இருக்கும்போது 7+1 வாங்கினார் டாக்டர் ராமதாஸ். இப்போ ஓபிஎஸ் போயிட்டார், அதுவே ஒரு மைனஸ். பாஜக 5 சீட்டு நின்ன கட்சி, அவங்களுக்கு இப்போ வந்து கூட்டணியில இல்லை, அந்த 5 சீட்டும் வெளியே வருது. தேமுதிக 4 சீட்டு நின்ன கட்சி, அந்த தேமுதிகவுக்கு செல்வாக்கு இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமியே அவங்கள துரத்தி விட்டு அவங்க தினகரன் கூட சேர்ந்து 0.4% வாக்கெடுத்தாங்க. கருத்து கணிப்பு வச்செல்லாம் யாரும் முடிவு பண்ண போறதில்லை, ப்ரூவ்டு ஓட்டை வச்சு தான் முடிவு பண்றாங்க தலைவர்கள். கருத்து கணிப்பை வச்சு தொண்டர்கள் ஆர்வலர்கள் பார்த்துக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டு குதிச்சுட்டு இருப்பாங்க. தலைவர்கள் வந்து ப்ரூவ்டு ஓட்டை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. அப்போ 9 சீட்டு வேக்கண்ட் ஆயாச்சு. வாசன் ஒரு சீட்டு நின்னாரு, அவர் வெளியே போயாச்சு. ஏசி சண்முகம் வெளியே போயாச்சு. 11 சீட்டு வெளியேறுது. இந்த 11 சீட்டுல ஓபிஎஸும் இல்லை, 3 சீட்டாவது டாக்டர் ராமதாஸ் கேட்காம இருப்பாரா?
அப்ப 7+3 கேட்காம எப்படி இருப்பாரு ராமதாஸ்? அவ்வளவுக்குள்ள டி கே ராமகிருஷ்ணன் நினைக்கிற மாதிரி அரசியல் அறிவில்லாதவரா Ramakrishnan ji, mister Ramakrishnan ji, the Hindu correspondent, நீங்க ஏதோ அதிமுக காரங்க சொல்றத அப்படியே எழுதிருவீங்க ஹிண்டுல. அப்ப ராமதாஸ் ஏமாளியா? என்ன ராமகிருஷ்ணன் சார், யோசிச்சு பாருங்க சார். அப்ப இவ்வளவு சீட்டு வெளியே வந்திருக்கு, இதுல எனக்கு 3 கொடுங்க, 10 சீட்டு எனக்கு கொடுங்கன்னு கேட்பாரா இல்லையா? அடுத்தபடியா நீங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருந்தா போதும்னு மோடி கிட்ட போனீங்க, அது உங்களுக்கு நடக்கல. அண்ணாமலையே 5 சீட்டு அண்ணாமலையே ரெட்டலக்கத்துல கேட்டுட்டாரு. 7+1 இருந்த நான் மட்டும் அதே 7ல எப்படி நிற்பேன்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களே, 11 சீட்டு வெளியே போயிருக்கு, அந்த 11ல எனக்கு 3 கொடுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து நிற்கும் போது நான் 7+1 நின்னேன், அவங்க 5 நின்னாங்க, 4 நின்னாங்க, வாசன் 1 நின்னாரு, ஏசி சண்முகம் 1 நின்னாரு, கிருஷ்ணசாமி 1 நின்னாரு. இதுல 11 சீட்டு இப்ப இல்லை. அந்த 11ல எனக்கு 3 தர்றது தானே நியாயம். அட்லீஸ்ட் 1/3க்கும் குறைவா 4 கேட்கலாம், குறைஞ்சபட்சம் 3 தர்றது தானே நியாயம். அப்ப எனக்கு 11 சீட்டு தரணுமா இல்லையா? யார் ராமகிருஷ்ணன் சார், இன்று ராமகிருஷ்ணன் சார், நான் சொல்றது நியாயமா இல்லையா? உங்களுக்கு ராமதாஸ் மேல ஏதாவது வன்மமா, அல்ல ராமதாஸ் மேல காழ்ப்புணர்ச்சியா? நியாயத்தை எழுதணும் சார் ஹிந்து பத்திரிகையில. சும்மா யாரோ அதிமுக சொன்னதெல்லாம் எழுதுறது நியாயமாகாது சார். அப்படியே அந்த அளவுக்கு ராமதாஸ் மன வலிமை இழந்து போய் பலகீனமான எடப்பாடி பழனிசாமி கிட்ட 7 சீட்டு வாங்கிட்டு போயிடுவாரு. என்னங்க ராமதாஸ் மாறி மாறி கூட்டணி போவாரு, திமுக கூட்டணியிலே சேர்ந்துட்டாருன்னு சொன்ன ராமதாஸ் தானே நீ சிச்சுவேஷன் பொலிட்டிக்ஸ்ல தமிழ்நாட்டில் 40 தொகுதியிலையும் ஃபைட் பண்ணோம்னா பாமக இல்லாம முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி வராரு. இது உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு தெரியலையா ராமகிருஷ்ணன்? டாக்டர் ஐயாவுக்கு தெரியும். இதுதாங்க உண்மை நிலைமை. நான் மறுக்க வரலங்க. 2009 ராமதாஸை சீரோ வாக்குனது எங்க அறிவு ஆற்றல் தான். எங்க அண்ணன் ரஜினிகாந்த் 2004 ராமதாஸை தோற்கடிக்க முயற்சி பண்ணி டிவைடின் ரூல் பாலிசி எடுக்காம அவரே தோத்து போனார். எவ்வளவு பெரிய ஆளு. ஆனா எங்க அறிவு ஆற்றல்ல, துணிச்சல்ல, பிற ஜாதிகளை, அட்டவணை பிரிவு பறையர் சமூக மக்களை ராமதாஸை பற்றிய அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி நாங்க தோற்கடிப்போன்னு ஜூனியர் வடல சொல்லி இன்னைக்கு இருக்கு. அதுல ரவீந்திரன் துரைசாமி பாமகவை அனைத்து தொகுதியிலையும் தோற்கடிக்கிறதுக்கு உடையார், யாதவர், செங்குந்தர், நாயுடு, காமாட்சி நாயுடு இருக்கார்ல, அவரெல்லாம் ஹெல்ப் பண்ணார். இன்னைக்கு திமுக ஆதரவா இருக்கார்ல காமாட்சி நாயுடு, அவரெல்லாம் ஹெல்ப் பண்ணாரு. அன்பாளன் யாதவ் ஹெல்ப் பண்ணாரு, கிருஷ்ணகாந்த யாதவ் ஹெல்ப் பண்ணாரு, உடையார் சமூகத்தை சேர்ந்தவங்க ஹெல்ப் பண்ணாரு, குயவர் சமூகத்தை சேர்ந்தவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அந்த பர்கவகுல உடையார்ல ஐயா மூப்பனாருக்கு ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணாரு. பலர் ஹெல்ப் பண்ணி அந்த ஜாதி சங்கங்கள்ட்ட எல்லாம் போய் பாமக இங்க பவர்ஃபுல்லா இருக்கனால நம்ம ஜாதிக்கு எவ்வளவு நஷ்டங்கிறத சொல்லி நான் பண்ணேன். மனிதநீதிங்கிற அடிப்படையில் அதை பண்ணேன். வரலாறு கலைஞருக்கு தெரியும் அந்த வரலாறு. 98ல பாமகவுக்கு அரசியல் வாய்ப்பை எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு ஜெயலலிதா அம்மையார்கிட்ட ஏற்படுத்தி கொடுத்த அதே ரவீந்திரன் துரைசாமி தான் மனித நீதிக்கு மனித நீதி அடிப்படையில் இதை 2009 செய்தோம். 2019 நாம செய்ததும் வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியும். 20 சீட்டு வட தமிழகத்துல ஒரு சீட்டு கூட பாமக ஜெயிக்காது. திருமாவளவன் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல ஸ்டாலின் ஜெயிப்பாரு. கலைஞரோட ஸ்டாலின் புத்திசாலி, கலைஞரோட ஸ்டாலின் புத்திசாலின்னு அடிச்சு ஆணித்தரமா கலைஞர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் பண்ணாரு. ஸ்டாலின் அறிவு ஆற்றல்ல கலைஞரோட உயர்ந்து நிற்கிறாருங்கிறது ஆதாரத்தோட சொல்றோம். அதே ரவீந்திரன் துரைசாமி தான் நம்ம சொல்றோம். இன்னைக்கு டாக்டர் ஐயா இல்லாம ரெண்டாவது இடம் யாரும் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள நினைச்சு பார்க்க முடியாதுங்கிற லெவல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து பாமகவுக்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து அரசியல் களமாடிட்டு இருக்காரு. தன்னம்பிக்கையோடையும் துணிச்சலோடையும் அன்புமணி ராமதாஸ் இன்னும் 2 வாரம் கழிச்சு தான் முடிவு சொல்லுவோம்னு சொல்றாரு. இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர் ground level politician, situation politician, சூழ்நிலைக்கு தக்கன அரசியல் பண்ணக்கூடியவர். சசிகலா கூடாதுங்கும் போது ராமதாஸை தூக்கி வச்சாருங்கும் போது பாஜகவோட சேர்ந்தா மொத்த இமேஜும் போயிருங்கும் போது ராமதாஸை பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் பண்ணுவாருன்னு நான் கருதுறேன். அதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அதுக்கு தக்கன பல தரவுகள் என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் உள் விஷயங்களெல்லாம் வெளிப்படையா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ப்ரூடண்டா தான் எடப்பாடி பழனிசாமியும் போறாரு. பாமக அந்த கூட்டணிக்கு வேணும்னு நினைக்கிறாரு. நாம உண்மையை சொன்னாதான் நிற்க முடியும்னு நினைக்கிறோம். இந்த ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணக்கூடிய சக்தியாட்டு பாமக தான் நிற்குது. நாம் தமிழர் சீமான் எடப்பாடி பழனிசாமியை 2 முறை பலகீனப்படுத்தினவர் இன்னும் பலகீனப்படுத்த முடியும்னு அவரு ஒரு களத்துக்குள்ள போறாரு. அவரு தினகரனையும் கமலஹாசனையும் 2021 மிஞ்சி போனது மாதிரி 24லயும் தனக்கு ஜம்பு கிடைக்கும்னு அவர் போறாரு. அவர் கூட்டணிக்கு இல்லை. பாஜக கூட்டணிக்கு போனா எடப்பாடி இமேஜே போயிரும். திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்குது, அவங்க யாருமே வெளிவர தயாரில்லை. மாநில கட்சிகள் தேசிய கட்சிகள் தமிழகத்துக்கு சரியில்லைங்கிறதையும் எடப்பாடி டிக்ளேர் பண்ணிட்டாரு. அப்ப காங்கிரஸ் கூட்டணி வராதுன்னு நினைச்சு பண்ணிட்டாரு. என்றாலும் கூட ஸ்டாலின் வந்து அலர்ட்டா இருப்பாரு. இவர் சொல்லிட்டு மாத்துவாருங்கிறதுக்காக காங்கிரஸ் ஸ்டாலின் விட மாட்டாரு. இவர் சொன்னா உடனே ஸ்டாலின் நம்பி போக மாட்டாரு. அவர் கலைஞரோட நுணுக்கமான அரசியல் அறிவு உள்ளவர். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய ஒரே பொட்டன்ஷியல் வாய்ப்பு வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்களை நான் மனித நீதிக்கு மனித நீதி அடிப்படையில் அவர்கிட்ட அரசியல் பண்ணத்தான் செய்வேன், பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு 98ல அவங்களோட அப்லிப்ட்மெண்ட் காரணமானவேனா 4 கிடைக்க வேண்டிய இடத்துல 5 கிடைக்க வச்சேன். அதே மனிதநீதிக்கு மனிதங்க அடிப்படையில் அவங்கள மொதல் இடத்துக்கு வர விடாம 9, 19 பார்த்துக்கிட்டேன். அது ஆட்டோமேட்டிக்காட்ட இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ ரெண்டாவது இடத்த அவங்க தான் முடிவு பண்ணுவாங்கிறது ஆணித்தரமான உண்மை. அந்த பெரிய சக்தி அவங்கள்ட்ட இருக்குது. அதை ஊடகங்கள் மறைக்கிறது நியாயம் இல்லை. அவர்கள் கூட தேமுதிக ஒப்பிட்டு பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட பொருந்தாத ஒரு விஷயம். பாமக தேமுதிகன்னு எழுதுறாங்க. பாமக எங்க இருக்குது? 0.5% கீழே ஓட்டெடுத்த தேமுதிக எங்க இருக்குது? பெர்செப்ஷன்ல விஜயகாந்துக்கு சிம்பதியை வச்சா சீட்டு கொடுக்குறாங்க, ப்ரூவ்டு ஓட்டை வச்சு கூட்டி கொடுக்குறாங்க. ராமதாஸ் மேல அன்பிலையும் பாசத்திலையுமா போறாங்க. அவர் வட தமிழகத்துல ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணாருன்னு நம்பி போறாங்க. அவர் வன்னியர்களை தட்டி எழுப்பி என்னைக்கும் ஒரு போல்சா நிற்க முடியுங்கிறத நிரூபிச்சவர். ஏன் ராணிப்பேட்டையில திருச்செந்தூர்ல குமரி ஆனந்தன், பெரியகுளத்துல நாராயணசாமி நாடு மூழ்கினது மாதிரி மூழ்கிறவாரு டாக்டர் ஐயான்னு சொல்லும்போது ஆற்காட்டு வீராசாமியை கேண்டிடேட்டா போட்டு பாமக வீழ்ந்துரும்னு நினைச்சாரு கலைஞர். நின்று அந்த 30,000 ஓட்டையும் ராணிப்பேட்டையில வன்னியர் ஓட்டை எடுத்து காட்டின ஒரு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அதே மாதிரி 2009 அனைத்து இடங்களும் தோல்வி அடைஞ்ச பிறகு மாம்பழத்தை கசக்கி புடிஞ்சிட்டேன்னு என்டிஆர் வன்னியர்களுக்கு எதிராட்டு ஒரு பிரச்சாரத்தை முடிக்கும் போது பெண்ணகரத்துல ரெண்டாவது இடம் வந்து அதிமுக, மூணாவது ஜெயலலிதாவுக்கு அதிமுகவை தம்பித்துறை, எஸ் தம்பித்துறை தேர்தல் பொறுப்பாளர், தம்பித்துறை தேர்தல் பொறுப்பாளராகி அங்க பெண்ணகரத்துல டெபாசிட் இழந்தாரு. அப்ப என்ன சும்மாவா இதுல எவ்வளவு நுணுக்கம் இருக்கு, எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சாங்களா? ஹிண்டு ராமகிருஷ்ணன் யாதோ அதிமுக சொன்னதை அப்படி எழுதியிருக்கிறாங்க. ராமகிருஷ்ணன் பொறுத்திருந்து பார்க்கலாம். டாக்டர் ஐயாவுக்கு பார்கெனிங் போல எவ்வளவு பெருசுன்னும் டாக்டர் ஐயா ரொம்ப முக்கியமானவருங்கிறது எடப்பாடி இறங்கி வந்துதான் தீரணுங்கிறதும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் தேங்காயை உடைச்ச மாதிரி ஆணித்தரமா உண்மையை தான் சொல்றேன். மனசுல இருக்கதை அப்படி ஸ்பான்டேனியஸா பேசுறேன். இது உண்மை நிலைமை. இன்னும் இதை தாண்டி எனக்கு பல விஷயங்கள் இதுக்குள்ள தெரியும். யாரையும் அவமானப்படுத்தி பேசக்கூடிய நோக்கம் எனக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி டப் பார்கெனர் தான். தமிழிசைக்கு டேக் it or leave இட்னு 5 சீட்டை கொடுத்து தென்சென்னையே கிடையாதுன்னு அனுப்பி வச்சவர் தான். நம்ம மறுக்க வரல. ஆனா இன்னைக்கு ராமதாஸ் ரொம்ப முக்கியங்கிற லெவல்ல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இதை சொன்னாலே பலருக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா யதார்த்த உண்மை, என் மனசுக்கு பட்டதை மனச்சாட்சி படி சரின்னு சொல்லக்கூடியவன் கண்டிப்பா சொல்றேன். டாக்டர் ராமதாஸ் மிக முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் பிளேயரா இன்னைக்கு இருக்கிறாரு. அதை அவர் திறம்பட பிளே பண்ணி சாதிப்பார்னு உறுதியா நம்புறேன். நன்றி, வணக்கம்.